இலங்கையோட பாரம்பரியமான ஒரு உணவு தான் பார்க்க போகிறோம், யாழ்ப்பாணத்து சாம்பார்.
செம்மையாக இருக்குண்ணா சாம்பார். எப்பயுமே நம்ம சாப்பிட்ற சாம்பார், வீட்டில் சாம்பார், இட்லி சாம்பார், கல்யாண சாம்பார், கலக்கல் சாம்பார், நிறைய சாம்பார் பார்த்துருப்போம். ஆனால் இது யாழ்ப்பாணத்து சாம்பார் எக்கச்சக்கமான சுவை.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா இலங்கையில் டம்பானா வெடிகாமையால தான் இருக்கிறோம். இது ஒரு அழகிய ஒரு வனப்பகுதி. ஸோ அந்த மாதிரி ஒரு வனப்பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் நமக்கு இன்றைக்கி சமைக்க போகிறோம். இலங்கையோட பாரம்பரியமான ஒரு உணவு தான் பார்க்க போகிறோம். இது சைவத்தில் ஒரு சிறப்பான உணவு, எல்லாருக்கும் தெரிஞ்ச உணவு தான். இன்னும் சொல்ல போனால் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப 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 ஃபேமஸான உணவு. அந்த தமிழ்நாட்டில் இருந்து எடுத்த உணவு தான் இன்றைக்கி இலங்கையோட யாழ்ப்பாணத்து சாம்பார். அந்த மாதிரி யாழ்ப்பாணத்தோட ஒரு பாரம்பரியமான சாம்பார் தான் நம்ம பண்ண போகிறோம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பல மாகாணங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு விதமான சாம்பார் இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிற பாரம்பரிய உணவு யாழ்ப்பாணத்து சாம்பார்.
அந்த காலத்து முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன் எங்கள் பாட்டியாக இருக்கட்டும், எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைனா ஃபஸ்ட்டு அவங்க எங்களுக்கு வச்சு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. அந்த கஷாயம் மட்டும் இல்லாமல் உணவோட சேர்ந்து ஒரு சில மருத்துவ குணம் மிக்க பொருட்கள்லாம் சேர்த்து சமைச்சு கொடுத்தாங்க. சூப்பாக இருக்கட்டும், ரசமாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. இப்போல்லாம் எங்கெங்க என் பொண்டாட்டி சமைக்க ஆரம்பிச்சிட்டா. என் பொண்டாட்டிட்டு போய் சாப்பாடுன்னு கேட்டேன்னு வைங்களேன், அவ எடுக்கிற மொதல் உணவே ரசம் இல்லைன்னா சாம்பார், வாரத்தில் ஒரு நாள் கறி. அதுவும் சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கும் ஒரு பொருள் பயன்படுத்துகிறாங்க.
வாய்
என்னடா ரசம் சாம்பாருக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறானே நினைக்காதீங்க. அந்த பொருள் ஒன்று பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அந்த சமையலே வந்து நிற்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள். அது சாதாரண பெருங்காயத்தூள்லாம் கிடையாதுங்க, LG பெருங்காயத்தூளை பயன்படுத்தி தான் அது சமைப்பாங்க. சமைச்சாங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க குண்டானோட வந்து நிற்பாங்கன்னா பார்த்துங்களேன்.
அப்பேற்பட்ட LG பெருங்காய தூளை வச்சு தான் இன்னைக்கு ஜஃப்னா சாம்பார் ஒன்று தயார் பண்ண போகிறோம்.
பார்த்து என்ன டோடி ஷாப் போயிட்டு வந்தியா?
இல்லைண்ணே, காட்டு
ம். இலங்கை கேரளாவில் மாதிரி இலங்கையிலையும் கல் விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
கல்லு தான் சுற்றி கிடைக்கணே.
நார்மலாகவே தம்பி 8 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர்னு வர, இதை காட்டுக்குள்ளே வேற. நல்லா பார்த்துங்க, இங்கே விறகு உடச்சி இங்கே ரெடியாக வச்சுருக்கோம்.
நான் தான் வச்சுருக்கேன் அது.
எடுத்துகிட்டு வாங்க. என்ன இவர் இங்கே போயிட்டாரு.
அண்ணே, இந்த விறகு எப்படி சக்க சக்கையா இருக்கு. இந்த விறகு நல்ல நேரம் எரியுமா? நீங்க கொண்டு வந்தாரு இது நல்ல நேரம்.
என்ன நேரம்?
நேரம் நல்ல நேரம்னா நல்லா.
நல்ல நேரத்தில் அறிவா? 10 நேரில் நிறைய நேரம்.
மட்ட கலப்பு மண்ணை எடுத்தேன் காலுக்கு, நான் வவுனியாவில் மண்ணை எடுத்தேன் இடுப்புக்கு, யாழ்ப்பாணத்தில் மண்ணை எடுத்தேன் கண்ணுக்கு, முல்லைத்தீவு மண்ணை எடுத்தேன் கைக்கு, நான் யாழ்ப்பாணத்தில் மண்ணை எடுத்தேன் கண்ணுக்கு, கண்டியில மண் எடுத்தேன் சின்ன பொண்ணு உதட்டுக்கு.
மொத்த இலங்கி எடுப்பாங்க செருப்புக்கு.
LG பெருங்காயத்தூளை வச்சு யாழ்ப்பாணத்து சாம்பார் வச்சா எப்படி இருக்கும்? அதற்கு தேவையான பொருட்கள் இங்கே வச்சிருக்கோம் பாருங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கடுகு உளுந்து கலப்பை, வர மிளகா, கருவேப்பிலை, உரிச்சி வெட்டி வச்ச பூண்டு, மைசூர் பருப்பு,
இது மைசூர் இல்லைன்னா மசூர், மசூர் தால்.
மசூரா,
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மசூர் தால் அப்படின்னு சொன்னோம்னா கடைகளில் கொடுக்க மாட்டாங்க. மைசூர் பருப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த இலங்கை முழுவதுமே எந்த ஒரு சாம்பார் வச்சாலும் இந்த மைசூர் பருப்பு தான் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நாங்களும் அதான் பயன்படுத்த போகிறோம்.
இலங்கை அவரக்காய், இலங்கை பெரும்பயிறு,
பெருமைனா தட்டைப்பயிறு தானே சாங்?
தட்டைப்பயிறு தாங்க. இங்கே வந்து லாங் பீன்ஸ்ன்றாங்க. அது பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்லா நீட்டி நீட்டமாக வளரக்கூடியது.
நீல கத்திரிக்காய், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சாம்பார் பொடி, நைஸாக வெட்டி வச்ச தக்காளி, பெரிய வெங்காயம், தரமான வெங்காயம் வெட்டி வச்சது.
என்றைக்குமே நம்ம பாரம்பரியத்தை மறந்துடக்கூடாது. அந்த வகையில் என்றைக்குமே பாரம்பரியத்தோட தலைமுறை தலைமுறையாக ஒன்றா நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த LG பெருங்காயத்தூள் மட்டும்தான்.
இது கூட தூளுப்பு. யாழ்ப்பாணத்தோட பாரம்பரியமான ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம். சும்மா சாம்பார் மட்டும் வச்சு சாப்பிட முடியுங்களா? அதுக்காக ஒரு ஒயிட் ரைஸ், அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்த பொன்னி அரிசியை வச்சு ஒரு வடி சாதம் செஞ்சு எப்பனா சாம்பார் எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். எளிமையான செய்முறை, ஆனால் சுவை வேறு லெவலில் இருக்குன்றாங்க. செஞ்சு பார்ப்போம்.
மண் வந்து இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து ரொம்ப இதாக இருக்கணும். அதனால நம்ம செம்மண் பூசிக்கிறோம். செம்மண் பூசிட்டோம்னா பாத்திரம் கரெக்டாகிடும். பாத்திரத்துக்கு மட்டும் ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிறோம்.
இதுதான் செம்மண்ணா?
செம்மண் இல்லைன்னா இது கொஞ்சம் ஒரு மண், ஒரு இது ஒரு விதமான இலங்கை மண்.
தலையில் நிறையா இருக்கு மேடம், எடுத்துக்கலாம்ல?
என் தலையில் மண் இல்லைண்ணா, என் தலையில் வெறும் வெண்ணெண்ணா.
வெண்ணையா? நிறையா அப்பு.
அப்புறம் அப்பனா தானா போதுமாண்ணா?
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, பாத்திரம் கழுவுறது நீங்கள் தான்.
ஆடாங்கப்பா.
எந்த பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி மண் பூசி விட்டோம்னா அந்த கருப்பு வந்து ஒட்டாது. ஆனால் இந்த மாதிரி இந்த மண்ணை விட களிமண்ணெல்லாம் பூசினோம்னா சூட்டுக்கு சூடும் நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும், பாத்திரமும் வீணாகாது.
யாழ்ப்பாண பாரம்பரிய சாம்பார் வைக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுக்கிறேங்க.
பருப்பு வேக வைக்க.
டம்பானா தண்ணி ஊற்றுறீங்களா?
ஆமாங்க,
குளிக்க தேவை சோப்பு, தலைக்கு தேவை சீப்பு, கடைக்கு தேவை உப்பு, உனக்கு வேணுமா என்னுடைய நட்பு.
நீ தள்ளி நில்லடா ஒரே கப்பு.
பருப்பை கழுவிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா சிகப்பு பருப்பை கழுவி நல்லா அழகாக எடுத்துக்கிறோம்.
வெள்ளை ஆக்கிடணுமா?
நல்லா அழகாக எடுத்துக்கிறோண்ணா.
பருப்பு வகைகள்லேயே சீக்கிரமாக வேகக்கூடிய பருப்புன்னு பார்த்தோம்னா இந்த மைசூர் பருப்பு. இது சும்மா ஒரு 5 நிமிஷம் நம்ம அங்கே தண்ணி கொதிக்கிற நேரம் மட்டுமே ஊறினாலே போதுமானது. சீக்கிரமாக வேகக்கூடிய பருப்பு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எங்கள் வீட்டில் அரிசி கழுவின தண்ணியாக இருந்தாலும் பருப்பு கழுவின தண்ணியாக இருந்தாலும் முதல் தண்ணி வந்து எங்கள் மாட்டுக்கு தான். பா
நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இந்த மைசூர் பருப்பு நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை போட்டு ஒரு அரை வேக்காடு வெந்த பின்னாடி ஒரு சில பொருட்கள்லாம் போட்டு வேக வைக்கும்.
இந்த அளவு நல்லா கொதிக்கும் போது பருப்பு இறக்கணும். இப்போ நம்மளுடைய மசூர் பருப்பு நல்லா உள்ளே வெந்துட்டு இருக்கு.
இல்லை, எனக்கு அதே டவுட்டு தான்.
மைசூர் பருப்பு
அது வந்து நம்ம சொல்கிறது, நம்ம அதோட பேரே வந்து ஆங்கில பேர் மசூர் தால்.
இல்லை, இங்கே மசூருன்றாங்க. அப்படிங்களா?
ஆமாங்க,
ஸோ அந்த பருப்பை வந்து நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. இது நல்லா வேகும் போது இது கூட வந்து பூண்டு ஒரு 8 பல்லு பூண்டை இந்த மாதிரி முழுசாக சேர்த்துங்க. பருப்போட சேர்ந்து இந்த பூண்டு நல்லா வெந்து அந்த மணத்தோட சாம்பார் வரணும்.
நம்ம போட்டிருக்கிறது 1/2 கிலோ பருப்பு,
ஸோ யாழ்ப்பாண சாம்பாரில் பருப்போட பூண்டு வெந்து வரணும்.
ஐயா, பால் பொங்குற மாதிரி பொங்குது ஐயா.
எந்த ஒரு பருப்பு போட்டாலும் நல்லா நுர தள்ளி பொங்கி தான் வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பருப்பு வந்து ஒரு நல்ல பருப்புன்னே அர்த்தம்.
ஒரு 4 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். தட்டைப்பயிர்
இங்கே லாங் பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க, தட்டைப்பயிறு.
Long beans.
நம்ம வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு தட்டைப்பயிறு, 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காய், ஒரு 300லேருந்து 400 கிராம். ஏன்னா இங்கே கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா காய் கணக்கெல்லாம் கொடுத்தாங்க. 3 கத்திரிக்காய் நீட்டு கத்திரிக்காய் நாங்கள் சேர்க்க போகிறோம். ஆரோக்கியமான சாம்பார்னால நாங்கள் 2 நேரத்துக்கு சேர்த்தி சமைச்சிட்ருக்கோம்.
இல்லை சார், சட்டி நிரம்ப நிரம்ப வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, இப்போ மதியத்துக்கு வேணும், இரவுக்கும் வேணும், 2 நேரத்துக்கு வேணும் இல்லையா? குண்டா தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
அரிசி போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த அரிசி, அதுவும் சாதா அரிசியில் பொன்னி அரிசி.
பொன்னி.
அடுத்தது இந்த பருப்போட காய்கறிகள் வெந்து வரும்போது இதுக்கான மசாலா பொருள் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள். மஞ்சள் தூள் சாம்பார்னாலே மஞ்சள் தூள், காரத்துக்காக கொஞ்சோண்டு வரமிளகாய் தூள்.
சாம்பார் பொடி.
அடுத்தது நம்மளுடைய பருப்புக்கும் காய்கறிக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல கிடைச்ச காய்கறிகள் கத்திரிக்காய், தட்டைப்பயிறு, அவரைக்காய் போட்டு நம்ம இந்த சாம்பார் ஜஃப்னா சாம்பார் வச்சிட்ருக்கோம். அதே இது நீங்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதுலேயே இன்னும் வாழைக்காய், முருங்கைக்காய், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன காயெல்லாம் பிடிக்குமோ அந்த காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இன்னும் கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா நம்ம கலவை சாம்பார் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் எல்லா காயும் சேர்க்குற மாதிரி கூட நீங்கள் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். ஆனால் செய்முறை மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
புளிப்பு சுவை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க தாராளமாக இப்போ நம்ம தக்காளி சேர்த்த மாதிரி மாங்காவும் நம்ம சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இந்த சாம்பாருக்கு புளி சேர்க்கலை, இதுக்கு தக்காளியே போதுமான புளிப்பு கொடுத்துருன்றதால இது புளி சேர்க்கலை. வேணும்னா நீங்கள் மாங்காய் கூட சேர்க்கலாம்.
பட் அந்த மைசூர் ஒரு கலர் பார்த்தீங்களா, மஞ்சளாக மாறிட்டே வருது.
ஆமாம் சார், அருமையாக சாம்பார் கொதிச்சிக்கிட்டு இருக்கு சார்.
இப்போ அட்டகாசமாக நம்மளுக்கு சாம்பார் தயாராகிட்டே வருது. இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தாளிப்பு ஒன்று சேர்க்க போகிறோம்.
இந்த LG பெருங்காயன்றது சமையலுக்கு மனமும் சுவைக்காக மட்டும் கிடையாது, இது மருத்துவத்துக்கும் அவ்வளவு நல்லது. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. வரலாறை நீங்கள் தேடி பார்த்தா தெரியும். இந்த கொரோனா பீரியடுக்கு முன்னாடி ஸ்பெயினில் ஸ்பெயின் ஃப்ளூன்னு ஒன்று வந்தது. ஃப்ளூ அதாவது வந்து வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டாங்க. அன்னைக்கு பல பேர் மக்களை உயிரை காப்பாற்றுறது பார்த்திங்கன்னா பெருங்காயம்தான். இன்னும் சொல்லப்போனால் அவங்கெல்லாம் அன்றைக்கி அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கழுத்திலே டாலர் மாதிரி ஒரு செயின் மாதிரி கட்டி பெருங்காயத்தை கட்டி விட்ருக்காங்க. அவங்களுக்கு அந்த அடைப்பு ஏற்படும் போது, சுவாச பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு உயிர் பழைச்சவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வரலாறு பதிவுகள் பெருங்காயத்துக்கு இருக்குது. நமக்கும் இந்த செரிமானத்தன்மை அதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அதே மாதிரி இதை வந்து ரசத்தில் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க, சாம்பாரில் அதிக அளவில் பயன்படுத்துவாங்கன்னு நம்ம நினச்சா இது சுடத்தண்ணில் கூட ஒரு பவுடர் மாதிரி ஆக்கி நம்ம அன்றாடம் ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம எப்படி தேநீர் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி காலையிலையும் மாலையிலையும் வயதானவங்க அஜீரண கோளாறு இருக்கிறவங்களாம் சுடத்தண்ணில் கூட கலந்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லது.
இலங்கை சாம்பாருங்கள்லேயே சேர்க்காத ஒரு பொருள் தான் நம்மளுடைய பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அதை சேர்த்து இறக்கிட்டு அடுத்து ஒரு தாளிப்பு ஒன்று போட போகிறோம்.
நல்லா தாராளமாக போடுங்க. மனமும் சுவையும் ரெண்டுமே கலந்து சும்மா அட்டகாசமாக இருக்கணும். நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. காய்கறியும் வந்துடுச்சு, பருப்பும் வெந்துடுச்சு. அதே சமயத்தில் நம்ம சேர்த்த அந்த LG பெருங்காயம் நல்ல மனமும் சுவையும் காடே மணக்குது. இந்த யாழ்ப்பாண பாரம்பரிய சாம்பாரில் வித்தியாசம் இதுதான். நம்மளாம் நம்ம ஊரில் சாம்பார் வச்சோன்னா மொதல் நம்ம எண்ணெயை சேர்த்து தாளிப்பு பொருள்லாம் போட்டுட்டு தான் காய்கறி வெங்காயம் எல்லாத்தையும் இறக்குவோம். இங்கே சாம்பாரே முடிச்சுட்டு தான் கடைசியாக தாளிப்பு. இதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 60 ml எண்ணெய் சேர்த்துங்க, கடலை எண்ணெய். எண்ணெய் நல்ல மிதமான சூட்டில் வரும்போது தாளிப்புக்கு கடுகு கலப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு கலப்பு. இந்த வாசனை தாளிப்புக்கு ரொம்ப அவசியம். ஒரு 4 வரமிளகாயை ரெண்டாக உடச்சி சேர்த்துங்க. இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலைனா தாளிப்புக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஒரு 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து.
இது கோலி குண்டு சைஸ் தாங்க வெங்காயம். அது பெரிய வெங்காயம்ட்டாரு.
இல்லை, நம்ம வீட்டில் செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்ம சாம்பார் தாளிப்பும் தயாராகிடுச்சு. இதை அப்படியே ஒன்றா சேர்த்து கலக்க போகிறோம்.
எண்ணெயோடு இறக்கிடுங்க.
பசி எடுக்காதவங்களுக்கு கூட பசியை தோன்ற மாதிரி சாம்பார் தயார்.
தாளிப்பில் கூட LG பெருங்காயம் சேர்த்து தாளிப்பு போட்டால் கூட இன்னும் சுவை மனமும் காடே என்ன ஊரே வீசுங்க.
2 வாட்டி கூட தாராளமாக சேர்க்கலாம். மாஸ்டர் சாம்பாரில் ஒரு வாட்டி சேர்த்தாரு. தாளிப்புலையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா மனம் எக்ஸ்ட்ரா சுவை வேணும்னா தாராளமாக இந்த நேரத்துக்கு கூட பெருங்காயத்தை சேர்க்கலாம்.
அடாடாடாடா எப்பா செடியன் போலன்னு கூட்டு வந்து சாம்பார் சோறு போடுறீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கன்னு.
சோறு தயார். நம்ம LG பெருங்காய சாம்பார் தூள் தயார்.
தயார்.
சார் சாம்பார் சாம்பார் தயார்.
செப்னா சாம்பார் வந்து இப்போ சும்மா
ஏ செப்புனாவா? ஜஃப்னாடா?
சஃப்னா சாம்பார் வந்து சும்மா.
யாழ்ப்பாணம்னு அழகான ஒரு பேர் இருக்குது, அது சொல்லலாம் இல்லையா?
சஃப்னாவா?
யாழ்ப்பாணம் சொல்லுங்கள்.
யாழ்ப்பாணம் பாரம்பரிய சாம்பாரை நம்ம பங்காளிங்க பக்காவை ரெடி பண்ணி வச்சாங்க.
யாழ்ப்பாணத்திலேயே கிடைக்காத ரெண்டு பொருட்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பொன்னி அரிசி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பெருங்காயத்தூள். இது ரெண்டையுமே இப்போ ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
எப்படியா இருக்கு?
இந்த சாம்பாரோடைய மனம், நம்ம சாம்பாரில் எவ்வளோ பொருட்கள் சேர்த்தாலும் அந்த LG பெருங்காயம் அது தனியாக அது மனத்தை தனியாக கொடுக்குது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம உணர வைக்குது.
செம்மையாக இருக்குண்ணா சாம்பார். எப்பயுமே நம்ம சாப்பிட்ற சாம்பார், வீட்டில் சாம்பார், இட்லி சாம்பார், கல்யாண சாம்பார், கலக்கல் சாம்பார், நிறைய சாம்பார் பார்த்துருப்போம். ஆனால் இது யாழ்ப்பாணத்து சாம்பார் எக்கச்சக்கமான சுவை. அதுக்கும்
நம்ம வீட்டில எல்லாம் துவரம் பருப்பில் சாம்பார் செஞ்சு, பாசி பருப்பில் சாம்பார் செஞ்சு பார்த்துருப்போம். மசூர் தால் சாம்பார், அதோட சுவை, அந்த பெருங்காயத்தோட மனம், அடடட டாப் டக்கர்.
இந்த பெருங்காயத்தூளோட மனம் நம்மளுக்கு தனியாகவே தெரியுது. அதே மாதிரி சாப்பிடும்போது அந்த எக்ஸ்ட்ராவாக நல்ல சுவை நம்மளுக்கு வந்து நம்ம நாக்குக்கு நல்லாவே தெரியுது. ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது அந்த பெருங்காயத்தூளோட ஃபீல் நல்லாவே தெரியுது. இந்த மாதிரியெல்லாம் இந்த LG பெருங்காயத்தூளை சேர்த்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதாவது சொல்லுவாங்க மனசு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அந்த உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும்ட்டு.
இதாங்க இன்றைக்கி நாங்கள் காணொலியாக காட்டிருந்து பாரம்பரியமான யாழ்ப்பாண சாம்பார். இந்த சாம்பார் நீங்கள் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு வச்சு கூட சாப்பிடலாம். இந்த யாழ்ப்பாண சாம்பாரில் நாங்கள் புளி சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் தாராளமாக புளியை சேர்க்கலாம். புளி சேர்க்காம தக்காளியை கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேண்டிய காய்கறிகளை தாராளமாக சேர்த்து சமைக்கக்கூடியதுதான் இந்த யாழ்ப்பாண பாரம்பரிய சாம்பார்.
புது புது இடங்களும் புது புது சமையலும் புது புது நாடுகளும் புது புது உறவுகளும் வேணும்னா எங்க சமையலை தொடர்ந்து பாருங்க. KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் KATRATHU KAIALAVU Pandi. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.